யூனியன் முஸ்லீம் லீகின் தொழிலாளர் அமைப்பான சுதந்திர தொழிலாளர் யூனியனுடைய மாநில நிர்வாகக்குழு கூட்டம் இப்பொழுது நடைபெற்றது. சிறப்பு விருந்தினராக எஸ்டியு தொழிலாளர் யூனியனுடைய தேசிய தலைவர் அகமது குட்டி ஒண்டிக்குளம் உள்ளிட்ட நிர்வாகிகள் நாங்களும் பங்கேற்றோம். இதில் சில முக்கியமான சில முடிவுகளை எடுத்திருக்கின்றோம். தொழிலாளருடைய நலனுக்காக வேண்டி பல்வேறு நலத்திட்டங்களை அறிவித்திருக்கக்கூடிய திராவிட மாடல் ஆட்சியினுடைய கதாநாயகன் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுக்கு நன்றி தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. அத்தோடு தொழிலாளர் நல சம்பந்தமாக சில தீர்மானங்களையும் மாநில அரசுக்கு நாங்கள் வலியுறுத்தியிருக்கின்றோம். அந்த தீர்மானங்களை எல்லாம் கனிவோடு மாநில அரசாங்கம் நிறைவேற்றும் என நாங்கள் நம்புகின்றோம். அதை முறையாக நாங்கள் மாநில அரசாங்கத்தை நாங்கள் வலியுறுத்தி சொல்ல இருக்கின்றோம். அத்தோடு வருகின்ற நவம்பர் முப்பதாம் தேதி தொழிலாளர் யூனியனுடைய தேசிய தலைவர் அவர்களும் மற்றுமுள்ள நிர்வாகிகளும் ஒன்றிய தொழிலாளர் நலத்துறை அமைச்சர் அவர்களை சந்தித்து இந்தியா முழுவதிலும் தொழிலாளர்கள் சந்தித்து வரக்கூடிய பிரச்சனைகளை அவருடைய கவனத்துக்கு எடுத்து சென்று அதையெல்லாம் வருகின்ற பாராளுமன்ற கூட்டத்தொடரிலேயே நிறைவேற்றி தர வேண்டும் என்பதை நமது எஸ்டியுவினுடைய மாநில தேசிய தலைவர் அவர்களும் முஸ்லீம் லீக்கினுடைய ஐந்து நாடாளுமன்ற உறுப்பினர்களும் ஒன்றிய அரசை வலியுறுத்த இருக்கின்றார்கள். சுதந்திர தொழிலாளர் யூனியன் முஸ்லீம் லீக்கினுடைய தொழிலாளர் யூனியன் சார்பாக வருகின்ற டிசம்பர் மாதம் ஐந்து மண்டல கூட்டங்கள் நடக்க இருக்கின்றது. சென்னை மண்டல கூட்டம் கோட்டக்குப்பத்திலும், திருச்சி மண்டல கூட்டம் திருச்சியிலும், தென் மண்டல கூட்டம் திருநெல்வேலியிலும், கொங்கு மண்டல கூட்டம் சேலத்திலும், அதே போன்று மதுரையிலும் தஞ்சையிலும் முஸ்லீம் லீக்கினுடைய தொழிலாளர் அணியாக இருக்கக்கூடிய சுதந்திர தொழிலாளர்களுடைய மண்டல கூட்டங்களை நடத்தி அதிகமாக உறுப்பினர்களை சேர்ப்பதோடு தொழிலாளர்களுடைய பிரச்சனைகளையும் அறிந்து மாநில ஒன்றிய அரசாங்கங்களுக்கு நாங்கள் தெரிவிக்க இருக்கின்றோம். இந்த கூட்டங்களெல்லாம் நிறைவு பெற்ற பிறகு எங்களுடைய தொழிலாளர்களினுடைய மாநில பிரதிநிதிகள் மாநாடு மே ஒன்றாம் தேதி தலைநகர் சென்னையிலே நடக்க இருக்கின்றது. அந்த கூட்டத்திலே முஸ்லீம் லீக்கினுடைய தேசிய தலைவர்களும் தோழமை கட்சிகளாக இருக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகம், காங்கிரஸ் உள்ளிட்ட தோழமை கட்சியினுடைய தொழிற்சங்க தலைவர்களும் பங்கேற்க இருக்கின்றார்கள். அந்த மாநாட்டிலே தமிழ்நாடு முழுவதிலும் இருந்து முஸ்லீம் லீக்கினுடைய தொழிற்சங்க பிரதிநிதிகள் ஐயாயிரம் பேர் பங்கேற்க இருக்கின்றார்கள். அதற்குன்ற பணிகளையும் நாங்கள் செய்ய இருக்கின்றோம். விரைவாக முஸ்லீம் லீக்கினுடைய தொழிற்சங்கத்தை ரயில்வே யூனியனிலும் நாங்கள் துவங்க இருக்கின்றோம் அடுத்த மாதம். இப்படி பல்வேறு தீர்மானங்களை நாங்கள் நிறைவேற்றிருக்கின்றோம். அத்தோடு அரசியல் சூழ்நிலையை பொறுத்தவரை நடைபெற்று முடிந்த இந்த தேர்தலிலே வயநாடு தொகுதியிலே மாபெரும் வெற்றி பெற்றிருக்கக்கூடிய பிரியங்கா காந்தி அவர்களுக்கு நன்றி தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. இந்தியா கூட்டணி வெற்றி பெற்றிருக்கக்கூடிய ஜார்க்கண்ட் மாநில முதலமைச்சருக்கு நன்றி தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. மற்ற இடங்களிலும் வெற்றி பெற்றவர்களுக்கு வெற்றி, வெற்றி இழந்தவர்களுக்கும் வாழ்த்துக்களை தெரிவித்திருக்கின்றோம். மொத்தத்திலே தொழிலாளர்களுக்கு எதிராக இருக்கக்கூடிய ஒன்றிய பாஜக ஆட்சியை ஆட்சி கட்டிலிருந்து இறக்கினால்தான் தொழிலாளர்கள் முன்னேறுவார்கள் என்ற அடிப்படையில் இந்தியா கூட்டணியை பலப்படுத்துவதற்கு, அது வலிமை சேர்ப்பதற்கு இந்திய யூனியன் முஸ்லீம் லீக்கினுடைய தொழிலாளர் யூனியனாக இருக்கக்கூடிய சுதந்திர தொழிலாளர் யூனியன் சார்பாகவும் பரப்புரை மேற்கொள்வது, மக்கள் நலத்திட்டங்களை செயல்படுத்துவதோடு மக்கள் விரோத ஒன்றிய அரசினுடைய அவலங்களையும் எடுத்துச் செல்லக்கூடிய பணிகளையும் மேற்கொள்வதென நாங்கள் தீர்மானித்திருக்கின்றோம். இன்னைக்கு கூட்டத்தில் இதுதான் முக்கியமான தீர்மானம். இது.